அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, சிவபக்தர்களே, தவறு விட்டு விடாதீர்கள். இந்த ஆண்டின் முதல் சனி மகா பிரதோஷம். இந்த நாளில் வீட்டிலேயே எப்படி எளிமையாக பிரதோஷ வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறத இந்த ஆடியோவில் சொல்ல போகிறேன். ஒரு அற்புதமான சிவமந்திரமும் இந்த ஆடியோவில் உங்களுக்காக காத்திருக்கின்றது. ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். அன்பு சொந்தங்களே, நேற்று நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் அன்னதானத்திற்கு பங்களிப்பு தந்த அத்துணை தாயுள்ளம் கொண்ட சொந்தங்களுக்கும் நன்றிகளையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று மிக சிறப்பாக அன்னதானம் நடைபெற உள்ளது. மனமிருந்தால் உதவுங்கள். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்தொலி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் சிறப்பாக அன்னதானங்களை செஞ்சிட்ருக்கோம். இந்த அன்னதானங்களை செய்கிறதுக்கு அன்னசேவா என்ற ஒரு குழுவை தொடங்கியிருக்கோம். அந்த குழுவில் நீங்களும் சேர முன்வாருங்கள். மேலும் இந்த அன்னதான சேவைக்கு நிதி திரட்டுவதற்காக ஆனந்தொலி ட்ரேடர்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தை நாங்கள் தொடங்கி அதில் சில பொருட்களை நாங்களே தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் மற்றும் அன்னசேவா சத்து மாவு, பெண்களுக்காக வரலட்சுமி பூசு மஞ்சள் மற்றும் ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள். இந்த பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலமாக எங்களது அன்னதான சேவைக்கு நீங்களும் பங்கெடுப்பு தரலாம். ஜனவரி முப்பதாம் தேதி வரை இந்த நான்கு பொருட்களுக்கும் பொங்கல் ஆஃபர், அதாவது பொங்கல் குபேர ஸ்லோக ஆஃபர்னு ஒன்று கொடுத்துட்ருக்கோம். இந்த நான்கு பொருட்கள் கொண்ட தொகுப்பை நீங்கள் வாங்கும் பொழுது உங்கள் குடும்பத்துக்கு பிரத்யேகமாக குபேர பூஜையும் மற்றும் குபேர ஸ்லோகமும் சொல்லித்தரப்படும். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி இருபத்தி ஏழு சனிக்கிழமை சனி மகா பிரதோஷ நன்னாள். பிரதோஷ விரதம் இருக்கிறவங்க, இருந்து பழக்கம் இருக்கிறவங்க அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விரதத்தை தொடங்கி மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் விரதத்தை முடித்து கொள்ளுங்கள். சுவாமி, நாங்கள் விரதம் இருக்க மாட்டோம், ஆனால் பிரதோஷ வழிபாடு மட்டும் நாங்கள் செய்யலான் இருக்கோம் அப்படின்னா தாராளமாக செய்யலாம். உங்கள் வீட்டில் லிங்கம் இருந்தால் அது எந்த ரூபத்தில் இருந்தாலும் சரி, ஸ்படிகலிங்கம், ஸ்படிகநந்தி மற்றும் வேறு எந்த ரூபத்தில் லிங்கம் இருந்தாலும், சிவன் சிலை இருந்தாலும் அதற்கு நான் சொல்லும் முறைப்படி அபிஷேகம் செய்ய வேண்டும். பிரதோஷ நாளில் முழுவதும் சைவமாக இருக்க வேண்டும். முடிந்த அளவுக்கு மனதை அமைதியாக வைத்திருங்கள். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அருகில் இருக்கும் சிவபெருமான் ஆலயம் சென்று தரிசனம் செய்யுங்கள். உங்கள் வீட்டிலேயே இந்த வழிபாடு செய்யணும் அப்படின்னா பிரதோஷ நேரமான அன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஆறு பத்து மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்து கொள்ளலாம். சுவாமி, எங்களால் அந்த நேரத்தில் வழிபாடு செய்ய முடியாது அப்படிங்கிற சூழல் இருக்கிறவங்க வேலையின் காரணமாக, சரிங்களா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே இரவு ஒன்பது முப்பது மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை செய்யலாம். வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்கள் நாட்டில் இந்த நேரப்படி இதை செய்யணும். லிங்கம் வச்சிருக்கவங்க பூஜை செய்யக்கூடிய இந்த நேரத்தில் பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். அதுவும் காய்ச்சாத பால் கொண்டு அபிஷேகம் ஈசனுக்கும் நந்திக்கும் செய்தால் கோடி புண்ணியம் உங்கள் குடும்பத்தில் வந்து சேரும். அனைவரும் செய்து பயன்பெறுங்கள். லிங்கம் வச்சிருக்கக்கூடிய அத்துணை பேரும், லிங்கம் இல்லாதவங்க சிவன் படம் மட்டும் வச்சிருக்கவங்க நான் சொல்கிற மாதிரி நெய்வேத்தியம் மட்டும் வச்சு வழிபாடு பண்ணுங்க போதும். சரிங்களா? அபிஷேகம் நல்லபடியாக செஞ்சு முடிச்சுட்டு சுவாமிக்கு அலங்காரத்திற்கு வில்வ இலைகளை மாலையாக கட்டி போடலாம். அல்லது உங்களுக்கு என்ன வாசனை பூக்கள் கிடைக்குதோ அதை கொண்டு சுவாமிக்கு நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளலாம். தீபம் மூன்று தீபங்கள் வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். இந்த மூன்றுமே நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு ஏற்றுங்கள், அல்லது நெய் தீபமாக ஏற்றிக்கொள்ளுங்கள். நெய்வேத்தியம் நான் சில நெய்வேத்தியங்கள் சொல்கிறேன், உங்கள் வசதிக்கு என்ன வைக்க முடியுமோ வைக்கலாம். வெண்பொங்கல் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், தேங்காய் பழங்கள் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. வெற்றிலை பாக்கு வச்சுக்கோங்க. எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு டம்ளர் பால் மட்டுமாவது வைக்கலாம். அல்லது அவல், பொறி, கடலை இந்த மாதிரி உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை நெய்வேத்தியமாக வைத்து சுவாமிக்கு தூப தீப ஆராதனை காட்டி நான் சொல்லும் இந்த மந்திரத்தை வாய்விட்டு சொல்லுங்க. கண்களை மூடி உடலை நேராக வைத்து, உடலை நேராக வைத்துனா முதுகுத்தண்டை நேராக வைத்து சிவசிவ சிவாய நமக, சிவசிவ சிவாய நமக, சிவசிவ சிவாய நமகனு முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு வருகின்ற பதினொன்றாம் தேதி நான் பூஜை செய்ய சொன்ன நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்லி உங்கள் வீட்டில் சிவ வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். உங்கள் குடும்பம் நல்லபடியாக முன்னேறும். அவ்வாறு மந்திரத்தை சொல்லி முடித்து தூப தீப ஆராதனை காட்டி பிரதோஷ வழிபாட்டை, சனிமகா பிரதோஷ வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிரதோஷ வழிபாடு என்பது உங்களுக்கு அற்புதமான புண்ணியத்தை தரும். அதுவும் சனி மகா பிரதோஷ வழிபாடு என்பது கோடி புண்ணியத்தை தரும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அனைவரும் இந்த வழிபாட்டை செய்து சிவன் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஒரு அருமையான அறிவிப்பு. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி சிவபக்தர்களாகிய நாம் அனைவரும் காத்து கொண்டிருக்கும் புனிதமான நாள் மாசி மகா சிவராத்திரி. இந்த ஆண்டும் நமது அறக்கட்டளை மாசி மகா சிவராத்திரிக்கு ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போகிறோம். பதிவு தொடங்கிவிட்டது. மாசி மகா சிவராத்திரி அன்று மாலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை ஏழு மணி வரை கிட்டத்தட்ட பதிமூன்று மணி நேரம் தொடர்ந்து இந்த குழுவில் உங்களுக்கு நான்கு ஜாம பூஜைகள் மற்றும் சிவ மந்திரங்கள் மற்றும் சிவ தியான ரகசியங்கள் அத்துணையும் விடிய விடிய உங்களோட நான் கலந்துக்க போறேன், பேச போறேன். இந்த சிவராத்திரி குருவுடன் இணைந்து சிவதரிசனம் நீங்கள் வீட்டில் காண விரும்பினால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த குழு பற்றிய விவரத்தை தெரிந்து கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். காசியில் வைத்து உயிரூட்டப்பட்ட ருத்ராட்சமும் ருத்ர விபூதி பிரசாதமும் வழங்கப்பட உள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.